திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒரு முறை கோவர்தனத்தின் தெருக்களில் ராமதாஸ் சுற்றி கொண்டிருந்தான். அப்பொழுது தொலைவில் இறை நாமம் ஒலிக்கக் கேட்டான். அவன் அந்த இடத்திற்கு உடனே ஈர்க்கப்பட்டான். 10-12 வங்காளிகள் கூடியிருந்தனர். தாளம் முதலியவற்றுடன் குழுவாக ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று பாடிக்கொண்டிருந்தனர். அது ஒரே ஒருவர் உரத்த குரலில் பாடுவது போல் இருந்தது. கேட்டுக்கொண்டிருந்த அனைவரும் ராமதாஸ் உட்பட தெய்வீக பேரானந்தத்தில் தங்களையே இழந்தனர். அவ்வண்ணம் அவர்கள் சுற்றிலும் அதிர்வுகளை பரப்பிக் கொண்டிருந்தனர். அது அற்புதமான காட்சி. நள்ளிரவில் பஜனை முடியும் வரை அவன் 3 மணி நேரம் அங்கே அமர்ந்திருந்தான். இரவு முழுவதும் ராமதாஸின் காதுகளில் அந்த இசை ஒலித்து கொண்டே இருந்தது. அது பேரானந்தமான இரவு. அவனுக்கு தூக்கமே வரவில்லை. அந்த நாட்களில் அவன் தூங்குவதே அரிதாக இருந்தது. அவனுடைய நாக்கு நாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்தது. செவிகளோ அதன் இனிமையை பருகிக் கொண்டிருந்தன. அந்த ஒலியில் அவன் தன்னை இழந்து கொண்டிருந்தான். அவன் ஜபிக்கும் ராமநாமத்தின் இனிமை உலகின் ஓசைகளில் மூழ்கடிக்கப்பட்டு விடக்கூடாது என்று அதற்காக சில சமயங்களில் ராமதாஸ் தனிமையான அமைதிமிக்க இடங்களை தேடிச் செல்வது வழக்கம். நாமமே நமது காவலன், நாமமே பிரம்மம். நீங்கள் வேறு எந்த சாதனையையும் செய்ய தேவையே இல்லை. மற்ற சாதனைகள் இவ்வளவு சீக்கிரம் பலனளிப்பதில்லை. நாம ஜபத்தில் எந்த சிரமமும் கிடையாது. ஆரம்பத்தில் அது நம்மை கவராமல் இருக்கலாம். ஆனால் மெதுவாக உங்கள் மனம் நாமத்துடன் தன்னை ஒருங்கிணைத்துக் கொண்டுவிடும். பாம்பாட்டியின் மகுடிக்கு பாம்பு மயங்குகின்றது, அதுபோல மனம் நாமத்தில் மயங்கிவிடும். நாமம் முதலில் மனதை அமைதியாக்கும், பிறகு அதில் போதை தரும் இனிமையை புகுத்திவிடும் என்ற ராமதாஸ் அவர்களின் சுவாமி ராமதாஸ் அவர்களின் இறை அனுபவம் என்ற நூலில் இருந்த இந்த பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.